Ilangumaran எம்பிக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்த சுமந்திரன். திருகோணமலை புத்த சிலை விவகாரம் சபையில் முடிவை அறிவித்த அனுரகுமார திசாநாயக்க. திருகோணமலை மீண்டும் சாம்பலாவதை அனுமதிக்க விடோம், ஆளும் தரப்பு உறுதி. மஹிந்தவிடமிருந்து விடுதலை புலிகளுக்கு சென்ற அவசர செய்தி, நாமலுக்காக கதை கூறும் மஹிந்த. திருகோணமலை மகாசங்கத்தினர் நாமல் அவசர சந்திப்பு. மட்டக்களப்பு முகத்துவாரம் வெட்டப்பட்டு வெள்ள நீர் வெளியேற்றும் பணிகள் முன்னெடுப்பு. அரசாங்கம் சொல்வது போல் அடிமையாக வாயை மூடி இருக்க நாம் தயாரில்லை, ஜோசப் ஸ்டாலின். 21 பேரணியில் களமிறங்கும் மஹிந்த, வெளியிடப்பட்ட அறிவிப்பு. மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு தொடர்பில் நீதிமன்றத்துக்கு வெளியில் பகிரங்கமாக கருத்து தெரிவித்த சில கருத்துக்கள் மூலம் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்தை தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனும் ஜெயபாலன் கஜபாகு என்பவரும் இழைத்துள்ளனர் என தெரிவித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் மேன்முறையீடு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த வழக்கு நீதிமன்றத்தில் நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் ரோஹந்த அபேசூரிய மற்றும் நீதியரசர் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரை கொண்ட ஆயத்தின் முன்னால் இந்த வழக்கு நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிராளிகள் இருவரும் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். எதிராளிகளில் ஒருவரான இளங்குமரன் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி சாமர நாணயக்கார என்பவர் மற்ற எதிராளியான கஜபாகுவுக்கு சட்டத்தரணி ஒருவரை நியமிக்க அவகாசம் கோரியமையால் அதற்கு இடமளித்து வழக்கு வரும் பிப்ரவரி 5ஆம் திகதி விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மனுதாரரான ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் சார்பில் சட்டத்தரணி மோகன் பாலேந்திராவின் அனுசரணையுடன் ஜனாதிபதி சட்டத்தரணி கனகேஸ்வரன் முன்னிலையாகியிருந்தார். இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய ஸ்ரீ லோகநாதன் என்ற அகதி ஒருவர் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்ட போது அவர் சார்பில் தமது கனிஷ்ட சட்டத்தரணிகளுடன் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் முன்னிலையாகி அவரை பிணையில் விடுவிக்க வாதாடியிருந்தார். போலீசார் கடுமையாக ஆட்சேபித்தமையால் அன்றைய தினம் பிணை வழங்கப்படவில்லை. 2 தினங்களுக்கு பின்னர் ஸ்ரீ லோகநாதன் பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்ற வளாகத்தில் காணொலி பதிவுக்கு பேட்டியளித்த இளங்குமரன் எம்பியும் கஜபாகு என்பவரும் தங்களுடைய அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காக நாடு திரும்பிய அகதியை சுமந்திரன் தனது சட்ட வாதாட்டத்தின் மூலம் விளக்கமறியலில் வைக்கச் செய்து நீதிமன்றத்தோடு இணைந்து முறையற்ற வகையில் செயற்பட்டார் என கூறியிருக்கிறார் என சுமந்திரன் இப்போது தாம் தாக்கல் செய்துள்ள நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மல்லாகம் நீதிமன்ற வழக்கு பதிவுகள், காணொலி பதிவுகள் போன்றனவற்றை மனுதாரர் தமது மனுவோடு இணைத்துள்ளார். இந்த மனு விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது எதிராளிகளில் ஒருவரான ஜெயபாலன் கஜபாகு என்பவருக்கு சட்டத்தரணி முன்னிலையாகாத நிலையில் அதற்கு கால அவகாசம் வழங்கி வழக்கை பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை வைத்து இனவாதத்தை தூண்ட முயற்சிக்க வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். எம்முடைய அரசாங்கத்தை ஜனநாயக ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ வீழ்த்த முடியாது. இதனால் இனவாதத்தை தூண்டி இந்த ஆட்சியை கவிழ்க்க சிலர் விரும்புகின்றனர். திருகோணமலை புத்த சிலை விவகாரம் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடன் கலந்துரையாடி நடந்த விடயங்களை அறிக்கையாக சமர்ப்பிக்குமாறு கூறியுள்ளேன். நிர்மாணிக்கப்பட்டுள்ள சிலையை அகற்றவோ மேலும் கட்டுமான வேலைகளை செய்யவோ அல்லது வேறு எவ்வித செயற்பாடுகளிலும் ஈடுபட வேண்டாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனவே இந்த பிரச்சினை முடிந்துவிட்டது. இவ்வாறு இருக்க ஹனுமான் தீ வைத்தது போல் தற்போது இந்த பிரச்சனையை இனவாதமாக மாற்றி தீ வைக்க சிலர் முயலுகின்றனர். சதிகளின் தீப்பிழம்புகளால் திருகோணமலை மீண்டும் சாம்பலாவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மீமன தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்த சிலை விவகாரம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள முகநூல் பதிவில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் இதுபோன்ற குறுகிய சதிகள் தீப்பிழம்புகளால் திருகோணமலை மீண்டும் சாம்பலாவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என அவர் இதன்போது உறுதிபட தெரிவித்துள்ளார். மோதல் முயற்சியை தடுக்க தலையிட்ட திருகோணமலை மாவட்ட பௌத்த மக்களுக்கும் திருகோணமலையின் ஒற்றுமையை உடைக்க நடந்த சதியை உணர்ந்து அதற்கெதிராக தலையிட்ட அனைத்து சிங்கள மற்றும் தமிழ் சகோதரர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை சமூகங்களுக்கிடையேயான மோதலாக மாற்ற முயன்ற இனவெறி அரசியல்வாதிகளின் தூண்டுதலுக்கு அடிபணியாமல் மக்கள் செயற்பட்டதாக அவர் பாராட்டியுள்ளார். கட்சி அரசியல் செயற்பாடுகளில் இருந்து விலகி இருப்பதாக முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தொகுத்த IMF சிக்கலுக்கான தீர்வுகள் என்ற புத்தகத்தின் வெளியீட்டு விழா நேற்று மாலை கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்து பேசும்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த நாட்டு மக்கள் பல எதிர்பார்ப்புகளுடன் இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்தனர். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படவில்லை. ஆதலால் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள நினைக்கும் மக்கள் அனைவரும் எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடைக்கு வருவார்கள். ஆனால் நான் கலந்து கொள்ள மாட்டேன். ஏனென்றால் கட்சி அரசியல் செயற்பாடுகளிலிருந்து விலகி இருப்பதால் இந்த முடிவை எடுத்துள்ளேன் எனவும் நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கு முன்னாள் ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பலர் கலந்து கொண்டனர். போர் தொடர்பில் தாம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எச்சரிக்கை விடுத்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்தார். அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட விதம் தொடர்பில் அவர் தகவல்களை வெளியிட்டுள்ளார். சமாதான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவே தாம் விரும்பியதாகவும் இது தொடர்பிலான செய்திகளை தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தாம் பரிமாற்றியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவை ஏற்பட்டால் கிளிநொச்சிக்கு விஜயம் செய்து பேச்சுவார்த்தை நடத்த தயார் என்ற செய்தியை வழங்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் தம்மை ஒரு தடவையேனும் தாக்கினால் போரை முடித்து விடுவதாக தீர்மானித்திருந்ததாக மஹிந்த குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு தடவை தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து யுத்தம் முடிவடையும் வரை தாக்கி அழித்ததாக அவர் தெரிவித்தார். அரசியலுக்கு வரும்போது அவமானங்களை தாங்கிக் கொள்ளும் திறன் இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். மக்கள் ஆத்திரப்படும் போது சில விடயங்களை சொன்னாலும் அவர்கள் பின்னர் அந்த மனநிலையில் இருந்து மாறுவார்கள் என தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தம்மை தவிர வேறு எந்த தலைப்பும் மேடைகளில் கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். தாமும் தமது குடும்பத்தினரும் பெருந்தொகை சொத்துக்களை சூறையாடியுள்ளதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை என தெரிவித்துள்ளார். நம்மிடம் பெருந்தொகை பணம் இருக்கின்றது என சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு உகண்டா குமாரி எனப்படும் ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டச்சியே பதில் சொல்ல வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். எமக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட போது அவை பொய் என்பதை நிரூபிப்பதற்காக சிரத்தை எடுத்துக்கொள்ள தவறியதாக தெரிவித்துள்ளார். போர் முடிவுக்கு கொண்டு வரும் போது இந்தியா உள்ளிட்ட நாடுகளை தாம் சரியான முறையில் கையாண்டதாக அவர் தெரிவித்தார். JVP கட்சியின் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது தாம் ஒரு இளம் சட்டத்தரணி என்ற வகையில் அவர்களுக்காக குரல் கொடுத்து பலரது உயிர்களை காப்பாற்ற முயற்சித்ததாக மஹிந்த தெரிவித்தார். நாமல் ராஜபக்ச பாதாள உலக குழு செயற்பாடுகளுக்கு பொருத்தமற்றவர் எனவும் நாமல் பியர் சிகரெட் கூட அருந்த மாட்டார், அவரை பாதாள உலக குழுவில் சேர்ப்பது அந்த குழுக்களுக்கே வெட்கம் என மஹிந்த தெரிவித்துள்ளார். திருகோணமலை சம்பவத்தை அடுத்து கிழக்கு மாகாண மகா சங்கத்தினர் திடீரென தன்னை சந்தித்து அவசர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது முகநூலில் தெரிவித்துள்ளார். திருகோணமலை ஸ்ரீ சம்போதி ஜெயந்தி போதிராஜ விகாரையில் வைக்கப்பட்ட புத்த சிலை தொடர்பில் ஏற்பட்டுள்ள நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக அமரபுர மகா நிகாயவின் கிழக்கு தாமன்கடுவ மற்றும் கிழக்கு தாமன்கடுவ பிரிவின் பிரதம சங்க நாயகம் அம்பிட்டியே சீலவந்திச தேரர் ஆகியோர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்துக்கு விஜயம் செய்தனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்தில் இவர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை சந்தித்து நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உள்ளடக்கப்பட்ட விவரங்கள் தொடர்பில் எந்தவித தகவல்களும் வெளிப்படுத்தப்படவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள நிலைமையினை கட்டுப்படுத்தும் வகையில் பிரதான கடலுக்குள் வெள்ள நீர் வெளியேற்றம் செய்யும் பிரதான பகுதியான மட்டக்களப்பு முகத்துவாரம் வெட்டப்பட்டு வெள்ள நீர் வெளியேற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த சில தினங்களாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்த கடுமழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் தாழ்நிலங்களில் உள்ள வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் படுவான்கரை பகுதிக்கு செல்லும் பிரதான பாலத்தின் ஊடாக வெள்ள நீர் பாயும் நிலைமை காணப்படுகிறது. கொக்கட்டிச்சோலை பகுதிக்கு செல்லும் மண்முனை பாலம், வவுணதீவு பிரதேசத்துக்கு செல்லும் வலையிரவு பாலம் ஆகியவற்றின் ஊடாக வெள்ள நீர் பாயும் நிலைமை காணப்பட்டது. இதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் வவுணதீவு, பட்டிப்பளை, வெல்லாவெளி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் அதிகளவான வயல்கள் வெள்ளத்தினால் சூழப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பில் விவசாய அமைப்புகள் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இது தொடர்பில் நேற்று முன்தினம் மாலை மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலை தொடர்ந்து நேற்று மாலை முகத்துவாரம் வெட்டப்பட்டு வெள்ள நீர் வெளியேற்ற தீர்மானம் எடுக்கப்பட்டு அது தொடர்பான பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் முழுமையாக முகத்துவாரம் வெட்டப்பட்டு வெள்ள நீர் வெளியேற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் இதனை பார்வையிடுவதற்காக பெருமளவான பொதுமக்கள் அப்பகுதிக்கு படையெடுப்பதை காண முடிந்தது. முகத்துவாரத்தினை அண்மித்த பகுதிகளில் பெருமளவான மீனவர்களும் மீன்பிடி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
ஹாட்லி மைந்தர்களின் 26ஆம் ஆண்டு நினைவேந்தல் யாழ் வடமராட்சி பருத்தித்துறை யூனிவர்சிட்டி கடற்கரையில் அவர்களது குடும்பத்தவர்கள், நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்களால் உணர்வுபூர்வமாக நேற்றைய தினம் கடைபிடிக்கப்பட்டது. கல்வி செயற்பாட்டின் நிமித்தம் யூனிவர்சிட்டி கடற்கரை பகுதியில் 1999ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி கடல்வள ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த வேளை கடல் அலையில் சிக்குண்டு உயிரிழந்த பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரியின் 2000ஆம் ஆண்டு உயர்தர வகுப்பு மாணவர்கள் 4 பேரின் 26ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீட மாணவனாக கல்வி கற்று வந்த வேளை தொடரூந்து விபத்தில் சிக்கி உயிரிழந்த மாணவனின் 21ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் நேற்று காலை 9 மணியளவில் யூனிவர்சிட்டி கடற்கரையில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. மாணவர்களின் திருவுருவப்படம் வைக்கப்பட்டு அவர்களுக்கு விருப்பமான உணவு வகைகள் படையலிட்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ஹாட்லி கல்லூரியின் முன்னாள் அதிபர் தம்பையா கலைச்செல்வன், உயிரிழந்த மாணவர்களின் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மலர்தூவி சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தினார்கள். அரசாங்கம் சொல்வது போல் 2027 வரை அடிமையாக வாயை மூடியிருக்க நாம் தயாரில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அதிகாரிகள்ட்ட வந்து அந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்தி செயல்படுறதால ஒன்றும் நடக்க போறது இல்லை. அதனாலதான் நாங்க சொல்றோம், இதை தட்டி கேட்க வேண்டும், பேச வேண்டும். பல ஆசிரியர்கள் சரியான பயம், இதுகளை தட்டி கேட்கறதுக்கு எங்களை இடமாற்றுவாங்களோ என்ன சரி வேற என்ன சரி செய்வாங்களோ அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனாலும் அப்படி இல்லை. எங்களுக்கு பல உரிமைகள் இருக்குது, தொழிற்சங்க உரிமைகள் இருக்குது, எங்களுக்கு வந்து விசேஷமாக கான்ஸ்டிடியூஷனால கிடைச்ச உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைகள் இருக்கிறனால அந்த உரிமைகளை வச்சு எங்களுக்கு தட்டி கேட்கலாம், பயம் இல்லாமல். எங்களுக்கு தோழர் நேசர் ராஜா உட்பட எல்லோரும் எவ்வளவு பேசுறாங்க, எவ்வளவு கதைக்கிறாங்க, இந்த பிரச்சனைகள் தீர்க்கிறது. அதனால நாங்கள் கேட்கறது வந்து உங்கள்கிட்ட இந்த பேசுறதுக்கு நான் எல்லாரும் முன்வர வேண்டும். இப்ப இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொண்டா நாங்க இலங்கையில முக்கியமான ஒரு காலம் இது வந்து கல்வி சம்பந்தமாக ரெண்டு காரணம் இருக்குது. ஒண்ணு வரவு செலவு திட்டம், அடுத்தது வந்து கல்வி சீர்திருத்தம். இது ரெண்டும் ஒரு முக்கியமான காரணம் தற்போது காலத்தை எடுத்துக்கொண்டார். இப்ப வரவு செலவு திட்டத்தை நாங்க எடுத்துக்கொண்டா, வரவு செலவு திட்டத்துல நாங்க எதிர்பார்த்தது என்னது? ஆசிரியர் அதிபர் எதிர்பார்த்தது என்னது? எங்கட சம்பளத்துல வந்து அடுத்த 3ல் 2 பங்கு தான் நாங்க வரவு செலவு திட்டத்துல எடுத்து எதிர்பார்த்தோம். இப்ப எடுத்துக்கொண்டா நாங்க 1997ஆம் ஆண்டு இருந்து எங்களோட சம்பள முரண்பாடு இருந்துச்சு. அதுக்காக நாங்க பல போராட்டங்கள் செஞ்சோம். வவுனியாவில் கூட பல போராட்டங்கள் நாங்கள் நடத்தினோம். இந்த போராட்டத்தின் பயனாகத்தான் உங்களுக்கு தெரியும், கல்வி அமைச்சு மேலதிக செயலாளர்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு கமிட்டி உருவாக்குனாங்க. அந்த கமிட்டிக்கு தான் சொல்றது சுபோதினி கமிட்டி. சுபோதினி கமிட்டி சொல்ற காரணம் வந்து மேலதிக செயலாளர் சுபோதினி தலைமையால தான் அந்த கமிட்டி நடந்துச்சு. அப்ப அதுல வந்து எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கு சம்பள யோசனை முன் வச்சாங்க. அந்த வச்ச சம்பள யோசனையில 3ல் 1 பங்கை கொடுக்க சொல்லி அந்த நேரம் வந்து அரசாங்கம் தீர்மானிச்சு 2022ஆம் தேதி ஜனவரில இருந்து எங்களுக்கு அந்த சம்பளத்தை கொடுத்தாங்க.
அடுத்த 2 கட்டத்தை எடுக்கிறதுக்காக தான் நாங்க பல போராட்டங்கள் ஆரம்பிச்சோம் 2024ல. அப்ப அந்த ஆரம்பிச்ச போராட்டத்துல தற்போது அரசாங்கத்துல அமைச்சர்கள், தற்போது பாராளுமன்றத்தில் இருக்க 23 பேர் இருக்கிறாங்க ஆசிரியர் அதிபர்கள், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாங்க போராடினோம் எங்கட சம்பளத்துல மற்ற 2 பங்கு தர சொல்லி. அப்ப நாங்க ரணில் விக்ரமசிங்க அரசுக்கு தான் நாங்க பல போராட்டங்கள் செஞ்சோம். எங்களுக்கு தெரியும், ஜூன் மாசம் 26ஆம் தேதி 2024ல பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால். அப்ப அந்த போராட்டத்துல வந்து ஒரு ஆசிரியர் கண் கூட பறி போயிருக்குது. இப்ப அந்த போராட்டத்தில் தலைமையில் இருந்தவங்க தான் தற்போது அரசுல இருக்கிறாங்க. இப்ப அவங்க இந்த வரவு செலவு திட்டத்துல அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி ஒரு வார்த்தை கூட சொல்ல இல்லை, 3-2 பங்கு சம்பந்தமாக. இங்க பார்த்துருப்பீங்க எல்லாரும் பேசவே இல்லை. பேச இல்லை மட்டும் இல்லை, சொன்ன காரணம் தான் சம்பள முரண்பாடுகளை பேசவே வேண்டாம். ஆசிரியர் அதிபர் உட்பட அரச ஊழியர்களுக்கு நாங்க சம்பளத்தை அதிகரிச்சிருக்கிறோம் 2027ஆம் ஆண்டு வரை. அதுல அதிகரிப்புல வந்து ஒரு கட்டம் நாங்க 2025ல கொடுத்திருக்கிறோம், ரெண்டாவது கட்டம் 2026ல நாங்க கொடுப்போம், மூணாவது கட்டம் 2027ல கொடுப்போம். அதுக்காக நாங்க எங்களோட ஒதுக்கீடு வந்து 33 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம். அப்ப 2027 மட்டும் யாருக்கும் சம்பளத்தை பத்தி பேச இயலாது. அது மட்டும் இல்ல, சம்பள முரண்பாடுகளை பத்தியும் பேச இயலாது. இப்ப சம்பள முரண்பாடுக்காக எங்களோட போராடினவங்க தான் எப்படி சொல்றாங்க, பல கொடுப்பனவுகள் இருக்குது, எங்களுக்கு தெரியும் அதிபருமானுக்கு பல கொடுப்பனவு இருக்குது, அதெல்லாம் கேட்டுதான் அந்த போராட்டம் இருக்குது. அதை பத்தி கூட பேச இல்லை. அதனால நாங்க எதிர்பார்க்கிறோம், அவங்க அரசு சொன்ன மாதிரி அடிமையா 2027 மட்டும் வாயை மூடிக்கிட்டு இருக்க நாங்க தயார் இல்லை. நாங்க அதுக்கான செயல்பாடுக்கு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா வந்து இது எங்கட முரண்பாடுகளை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை, இப்ப ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் இந்த சம்பளம் 2024ஆம் ஆண்டு பெரிய ஒரு உங்களுக்கு தெரியும் அரச ஊழியர்களை சம்பளம் அதிகரிக்கான பெரிய ஒரு போராட்டம் இருந்த வருஷம். அப்ப அவங்க வந்து மேல ஜனாதிபதி செயலாளர் ஒருத்தர் இருந்தார், உதய செனவிரத்னன், அவங்களோட தலைமையில ஒரு சம்பள கமிட்டி ஒன்று உருவாக்குது. அந்த சம்பள சேலரி கமிஷன்ல வந்து எங்களோட சம்பளத்தை இந்த 2027 மட்டும் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அதிகரிக்கும் பார்க்க பெரிய ஒரு அதிகரிப்புல 2 கட்டத்துல கொடுக்க தீர்மானிச்சாங்க. அப்ப அதை கூட ஏற்றுக்கொள்ளாம தான் அரச ஊழியர்கள் இவங்களுக்கு இந்த வாக்களிப்பு கொடுத்தது.
எதிர்வரும் 21ஆம் தேதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளார். தனது பிறந்த நாளை முன்னிட்டு கண்டியில் உள்ள தலதா மாளிகைக்கு ஆசீர்வாதம் பெற வந்தபோது முன்னாள் ஜனாதிபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். நிகழ்வில் பேசிய முன்னாள் ஜனாதிபதி தற்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்க்க மக்களை அணிதிரட்ட வேண்டும் என தெரிவித்தார். இதேவேளை குறித்த பேரணிக்கு நிச்சயமாக பெருந்தொகையான மக்கள் அணிதிரளுவார்கள் என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார்.
முன்னதாக மஹிந்த ராஜபக்ச 21ஆம் தேதி பேரணியில் கலந்து கொள்ள மாட்டார் என நாமல் ராஜபக்ச அறிவித்திருந்த நிலையில் மேற்கண்ட அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது.